ஆரம்பிக்கலாங்களா?
எல்லாரும் மேல சொர்க்கத்துல சந்திப்போம்.
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
நடிப்பு எனக்கு தெரியாதுங்க.
பொய் பொய் பொய்.
அப்படி போடு. இதுவே ஒரு பெரிய நடிப்பு. மத்தவங்காச்சும் தோசை பொடி, உங்களுக்குலாம் மூக்கு பொடி போட்டுக்கிட்டு இருக்காரு.
It started. 6 பேர் இருக்குமா டென்ட்டுக்குள்ள?
ஆமா, 6 பேர்.
Good morning.
Good morning. அங்க எத்தனை பேர்? 8 பேரா 10 பேர் படுத்திருந்தீங்களா?
8 பேர் இருந்தோம்.
A few moments later.
Finally,
Actually, காலையில நிக்குது.
Here is the sunrise. That's a beautiful view.
ஏய் மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காஜி பண்ணிடுவேன்.
So மொத்த கேங்கும் சன்ரைஸ் பார்த்துட்டு இருக்காங்க. Hi DD.
வாங்க தம்பி.
Hi DD atrocities.
வணக்கம் தல.
அந்த சேனல்ல இந்த சன்ரைஸை பாருங்க, இந்த சேனல்ல இந்த சன்ரைஸ் பாருங்க. அதானே?
அதேதான்.
அட போங்கடா. வாவ், ரொம்ப சூப்பரா இருக்கு. Good morning.
வணக்கம்டா மாப்ளை.
குளிருது. எப்படி இருந்தது? நல்லா தூங்குனியா? நல்லா இருந்ததா? தெரியும். 3 பேரும் போய் இருந்த எல்லா பெட்ஷீட்டையும் உள்ள போட்டு கமுக்கமா 3 பேர் படுத்துட்டானுங்க. ஆ,
நைட் எத்தனை மணி இருக்கும்? ஒரு 4:30 மணி இருக்கும்.
சரி.
நானு
குளிருதுடா.
நானு விக்கி, சௌந்தர்யா, மோகன், பிரபா எல்லாம் போயிட்டு அங்க ஒரு டீ கடை இருந்துச்சு. டீ குடிச்சிட்டு
டீ குடிக்க போனாங்களா?
ஸ்வீட் கார்ன் சாப்பிட்டு கிரில் கார்ன் சாப்பிட்டு வந்தோம். வந்து சரியான தூக்கம்.
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு தப்பா இல்ல.
டீ குடிச்சு ஸ்வீட் கார்ன் தங்கம், ஸ்வீட் கார்ன் சாப்பிட்டியா? டீ குடிச்சியா? நம்ம விபூதி அடிச்சு கூட்டின்னு போய்.
நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்தா இப்பதான் புரிஞ்சது.
கூட தானே சுத்துறேன்.
நீ அப்படி கொட்டை விட்டு தூங்கிங்க. அப்புறம் இந்த டென்ட்ல இருந்து கொட்டை கம்ப்ளைண்ட் வந்துச்சு. சௌந்தர்யா எழுந்துச்சு வந்துட்டா. கேர்ள்ஸ் கேட்கல யாரு கொட்டை விட்டான்னு தெரியல ஃப்ரெண்ட்.
சௌந்தர்யா ஒரு உண்மையை வந்து நீ இப்போ தெரிவிக்கணும். இந்த டென்ட்ல 3 கேர்ள்ஸ் தூங்குனீங்க, யாரு பெரிய கொரட்டை விட்டா? தைரியமா சொல்லு. கம்ப்ளைண்ட் பண்ணியாமே. திவ்யா கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. இந்தோ ரெண்டு யார் கொரட்டை இல்ல திவ்யா கம்ப்ளைண்ட்ஸ்னா திவ்யாவா இவ்வளோ? ஐயோ,
அப்ப என் பொண்டாட்டி இல்ல.
திவ்யா தப்பிச்சிட்டியா? அப்ப நீ தப்பிச்சிட்டியா?
ட்ரைனிங் எடுத்திருக்கோம்.
It's okay, ஏய் ஏய் போடா.
சொல்லு.
நான் அப்ப வெளிய தூங்குறேன்டா, போடா. ஸோ நேற்று நைட் எங்கே வந்து பார்க் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது இந்த சரௌண்டிங். காலையிலேருந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. ஸோ இங்கே தான் எங்களோட குட்டி குட்டி டென்ட்லாம் போட்டு தூங்கியிருந்தோம்.
அப்படியே வலி சாப்பிடு.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
ஏய் பாத்துடா.
சிறப்பான ஏய் பிரபா, சிறப்பான ஆள் நீன்றதை ப்ரூவ் பண்ணிட்டே இருங்க.
எப்படி டேலண்டான ஆளு.
டேய் பிரபா வேணாம்டா, வாந்தி வந்துரும்டா.
அந்த பேனை திரும்பி
கறி
அத்தனியாடு அத்தனியாடு.
சஞ்சய் சஞ்சய், ஆனாலும் உன் முட்டையோட அவன் முட்டை கரெக்டா இருக்கு.
வாயில போட்டுரு.
என்ன என்ன எழவி அது?
இங்க பாருங்க ஒரு நிமிஷம், என்ன பாருடா. ஏய் இல்ல என்ன பாரு. ஏய் பிரபா என்ன பாரு பிரபா ஒரு நிமிஷம். இவன் தான், வேற யாரும் இல்ல. என்னதான் முட்டை அவன் செஞ்சது நல்லா இல்லைன்னு ஓட்டினாலும் it was good. ஆ
கொஞ்சம் ஃப்ளேம் கம்மி பண்றான். வேற யாரும் வாங்கல, அதனால வாங்கி தின்னுட்டு இருக்கேன்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
நல்லா இருக்கும்போது நம்ம
ஸோ எல்லாமே பண்ணவங்க உப்பு, பெப்பர், பட்டர் எதுவுமே வாங்காம குக்கிங்க்கு தேவையானதுன்ட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
எதுவும் வாங்கல.
உப்பு பெப்பர் எதுவுமே இல்லை, வெறும் முட்டையும் பிரெட்டும் வச்சு பிரெட் ஆம்லேட் சாப்பிடலான்னு கொண்டு வந்து
சஞ்சய்
இதெல்லாம் கருகி போய் தங்கம் யாழ் பார்த்தியா எப்படி குடும்ப இஸ்திரி தங்கம் பண்ணு நீ.
மண்ணுல உப்பு
அவன்கிட்டே கொடுத்துரு வா. நம்ம வா, இந்த விளையாட்டுலாம் நமக்கு எதுக்கு வா இந்த பக்கம்.
நல்லா தான் வந்திருக்குக்கா, நீங்க பண்ணுங்க.
நீ தின்றாத, அவனுக்கு கூட்டி விடுமா. கருப்பு கருப்பா இருக்குல்ல, எவன் யார் சாப்பிடுறது? எங்க இருக்கு?
அக்கா பாத்துக்கோங்க.
இல்ல இல்ல நல்லா வந்திருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எங்க கம்மி
தான் உங்களுக்கு இன்னும் ஒரு 2 மாசம் தான் டைம் மாசத்துக்கு அப்புறம்
தெரியும்ல. இந்த எப்படி என்ன பண்றது?
மாசம்லாம் கிடையாது.
எங்க அம்மா இத பார்த்தாலே முடிஞ்சுது.
Cut cut cut.
Cut. நீ இவதான் பண்ணா மாமே.
போட்டு குடுக்குறியா?
பிரபா நீ இந்த டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் டேக் ஓவர் பண்ணனா நல்லா இருக்கும்டா. பிரபா நீயே பண்ணிரு. ஹாய் கேர்ள்ஸ், நீங்க என்ன பண்றீங்க? யாராவது பிரெட் தருவாங்கன்னு பாத்துட்டு இருக்கீங்களா? யாரும் தர மாட்டாங்க. நீங்க கையில தட்டு வச்சு நின்று இருந்தாலும் யாரும் தர மாட்டாங்க.
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
திவ்யா, உன் கைப்பக்குவத்தை இங்க கொஞ்சம் காட்ட முடியுமா? எங்க ஒளிஞ்சு? ஏய் ஏய் முன்னாடி வா, முன்னாடி வா.
மறையாத மார்க்ல வந்து நில்லு.
ஓ, இந்த மாதிரி நீங்க சொன்னீங்களா?
என்ன பண்ணிட்டு இருக்க?
பிரபா பரவாயில்ல, டேலண்டா தான் இருக்கு.
பிரபா காமி, நீ தான்டா, நீ திறமையான ஆள் நீ.
கையிலேயே போடுறாப்ல பாரு பிரபா. இந்த
இல்ல இல்ல தங்கம் தங்கம் அவனே பண்ணிடுவான், பரவாயில்ல, it's okay, புரியுது.
ரைட் விடு. பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
ஏய் என்னடி தப்பா காட்டுறேன்?
கட் பண்ண சொல்லிட்டாரு.
எப்படி இப்படின்னா வேணாம் வேணாம். மூக்கா பயந்துட்டேன்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
ஷெஃப் திவ்யா எங்க பதுங்குற? ஏய் இதுலலாம் நீ எக்ஸ்பர்ட்டா இருக்கணும். தங்கம் முட்டையும்.
சூப்பர்.
என்னமா பண்ணிருப்போம். எது இன்கிரீடியன்ஸ் இல்லாம பண்ண கஷ்டமா இருக்கா?
என்ன பிரச்சனை?
இல்ல ஷெஃப் திவ்யா இருந்தும் வந்து இறங்கலையே அப்படின்றதுக்காக கேட்டேன். இன்கிரீடியன்ஸ் இருந்தா தான் ஷெஃப் திவ்யா இறங்குவாங்களாம்.
அட கொஞ்சம் சும்மா இருயா.
அப்படிதான்
லேப் செட்டப் தான் வச்சிருக்கீங்க, அதோட
எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாதனால பண்ண மாட்டேன். தங்கம் மறுபடியும் இன்னொரு ரிஸ்க் தேவையா? பரவாயில்லையா?
சிச்சி வாய் மூடு.
ஏய் பாத்தியா இல்லையா? பிரபா தேங்க்ஸ்டா.
Thank you mister gentleman.
A super super.
சரி வாங்க, டக்கு டக்குன்னு எடுத்து அடிங்க.
சாப்பிடுங்க.
ஏய் நல்லா தான்டா இருக்கு சூடா. ம். எப்படி இருக்கு? என்ன மூஞ்சு கோணுது? நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
ஏன்னா செஞ்சது இந்து அதானே.
செஞ்சது இந்து இல்ல, பிரபா.
நான் திருப்பி மட்டும் தாங்க போட்டேன்.
பிரபா அப்படியே மேல ஒண்ணு ஊத்து.
ஏய் என்ன எப்படி மெயின்டைன் பண்றேன்னா
நல்லா இல்லையாக்கா?
அவன் மெயின்டைன் பண்ற மாதிரி வேணாம், ரொம்ப கேவலமா மெயின்டைன் பண்றான்.
சோ இந்த டென்ட்டை வந்து இல்லையாடா? அப்போ
டென்ட் இல்லைங்க, அவருதே இல்லைங்க.
யாருதுடா அது? நேத்து நைட்ல இருந்து ஏன் டென்ட் ஏன் டென்ட்னு உரிமை கொண்டாடி.
இது எங்க டெரிட்டரி?
டெரிட்டரி இது பொது சொத்துல வாங்கினத.
பொது சொத்துலாம்
அவர் கார்ல ரூம் செட் பண்ணார்ல, அந்த அப்பா அவர் கார்ல இருந்துச்சு, எடுத்துட்டு போய் அவரு தாக்கிட்டாரு, அவ்வளவுதான். யாரும் கண்டுக்காதனால அதுக்குள்ள புதுசு ரெண்டு வாங்கினதுனால இது விருதாயிருச்சு.
இப்போ எல்லார்ட்டையும் ரெண்டு இருக்குல்ல, இப்போ எங்கள்கிட்டயும் இருக்கு, நாங்க வச்சுக்கிறோம். இப்போ என்ன இப்போ
அப்படி ஓப்பனா சொல்லிட்டு போ.
சொன்ன முடிஞ்சு
பாரு, இதுல பாரு 2 பர்சன்ஸ். நீ ஏன் பாப்பா 2 பர்சன்ஸ்?
அப்படி இல்லையே, மீட் இன்னொரு 2 பர்சன்ஸ் இவனும் மோத்தியும் கூட உள்ள இருக்கலாமே.
அது ரொம்ப சின்னதுங்க, வெடிச்சிருங்க.
அது எப்படி?
எப்படியா?
அங்க பாரு, த்ரீ ரோசஸ் திரும்ப எடுக்க போறாங்க.
Oh my God, deadly combo is back again bro.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
A few moments later.
முடிச்சிடலாமா?